ஓம் ஞான முத்தீஸ்வர சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருளாக்கு ஜோதி செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சுக்கிரன் சனி சேர்க்கை. உங்கள் ஜாதகத்தில் வந்து 12 ராசியில் எங்கே இருந்தாலும் சரி சுக்கிரன் சனி சேர்க்கை எப்படி எடுத்துக்கலாம்? சுக்கிரனும் சனியும் நேருக்கு நேராக பார்த்து கொண்டாலும் சரி, சுக்கிரன் வீட்டில் சனி இருந்தாலும் சரி, சுக்கிரன் சனி சேர்ந்து இருந்தாலும் சரி, சுக்கிரன் நட்சத்திர சாரத்தில் சனி இருந்தாலும் சரி, சனி நட்சத்திர சாரத்தில் வந்து சுக்கிரன் இருந்தாலும் சரி, இந்த அமைப்பு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சுக்கிரன் சனி சேர்க்கையாக இருக்கலாம். ஒவ்வொன்றுக்கும் செயல்பாடு வேணால் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குமே தவிர பலன்கள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கும். சரி, இந்த சுக்கிரன் சனி சேர்க்கையால் வந்து நன்மைகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில் வளர்ச்சி சூப்பராக இருக்கும். இந்த சுக்கிரன் சனி சேர்க்கை இருக்க அன்பர்கள் பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து பொருளாதாரத்தில் வந்து ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. ஏன்னா இரண்டுமே நட்பு கிரகங்கள், ரெண்டுமே ஒன்று சேரும்போது என்ன ஆகுன்னா இவங்க பண்ணுற தொழிலில் வந்து வண்டி வாகனங்களில் வருமானம், வண்டி வாகனம் ஓட்டி காசு சம்பாதிக்கிறாங்கல்ல, இதெல்லாம் இந்த அன்பர்களுக்கு தான் சிறப்பாக இருக்கும். வண்டி வாகனங்களில் வந்து டிராவல்ஸ் வச்சு நடத்துகிறாங்கல்ல, இவங்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து சுக்கிரன் அப்படிங்கிற ஆடை ஆபரணம் சம்பந்தப்பட்ட விஷயம் இது எல்லாமே இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து அதாவது ஒரு வேலை எடுத்தாலுமே வேலையில் வந்து நல்ல பெரிய லெவலில் இருப்பாங்க. லட்சரியாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. நல்ல வாழ்க்கை தரமாக இருக்கும், சிறப்பாக போயிட்டு இருக்கும். இந்த சுக்கிரன் சனியில் வந்து எந்த விஷயம் நமக்கு நெகட்டிவாக நடக்கும்னு கேட்டிங்கன்னா, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஒரு கேள்வி இருக்கும். திருமணத்தில் வந்து எல்லாருக்கும் ஆசை வந்து அந்தந்த ஏஜில் இருக்கவங்க மேலே ஆசை இருந்துச்சுன்னா, இந்த சுக்கிரன் சனி சேர்க்கை இருக்கிற அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்ணாக இருந்தால் வயதானவங்க மேலே ஆசை இருக்கும். அதே சமயத்தில் வந்து ஆணாக இருந்தாலும் சரி இவங்களுக்கு வந்து வயதானவங்க மேலே ஆசை இருக்கும். வயது அதிகமாக இருக்கிற பெண்கள் மேலே ஒரு ஆசை, அதிகமாக இருக்கிற ஆண்கள் மேலே ஒரு ஆசை, இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு விஷயத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்கும் சுக்கிரன் சனி சேர்க்கை. இந்த சுக்கிரன் சனி சேர்க்கை இருக்கிற அன்பர்களுக்கு வந்து நான் வந்து பெரும்பாலுமே வந்து ஜாதகம் பார்க்கும்போது சுக்கிரன் சனி சேர்க்கை இருந்தால் பெரும்பாலும் சொல்லிடுவேன். சின்ன குழந்தையா இருக்குங்களா, அம்மா இந்த மாதிரி இந்த பொண்ணுக்கு சுக்கிரன் சனி சேர்க்கை இருக்குமா, நீங்கள் வந்து வயதான ஆண்கள் கூட இந்த பொண்ணை வந்து பேச சொல்லாதீங்க, அதிகமாக பேச விடாதீங்க, என்னென்ன என்ன அப்படிங்கிற மாதிரி சில விஷயத்தை ஓப்பனாக சொல்லிடுவேன். ஏன்னா அது வந்து தேவையில்லாத பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து இந்த சுக்கிரன் சனி சேர்க்கை வந்து பொருளாதார ரீதியாக உங்களுக்கு நல்லா ஏற்கனவே இருக்குன்னு சொல்லிட்டேன், சிறப்பாக போயிட்டு இருக்கும். அது எந்த அளவுக்கு பொருளாதாரத்தை கொடுக்குதோ அந்த அளவுக்கு வந்து ஒரு நெருக்கடியான விஷயத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், சுக்கிரன் சனி சேர்க்கை இருந்தோடனே கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து வண்டி வாகனங்களை வந்து புதுசாக வண்டி வாங்கணும்னு ஆசைப்படுவோம். அந்த புதிய வண்டியே ஆகாது. சுக்கிரன் சனி சேர்ந்துட்டு அப்படின்னாலும் எல்லாமே பழசு தான், ஓல்ட் is gold அப்படின்னு பேரணும். ஏன்னா ஒரு வீடு கட்டுறோம், பழைய வீடாக பார்த்து கட்டணும், சாரி பழைய வீடாக வாங்கணும். சுக்கிரன் சனி சேர்ந்துட்டாலே பழைய வீடை வாங்கணும், எல்லாமே செகண்ட் கணக்கு வச்சுருங்களா. சனி அப்படிங்கிறது பழசு, சுக்கிரன் அப்படிங்கிறது புதுசு. அப்போ சுக்கிரன் சனியும் சேர்ந்தார் அப்படிங்கும்போது இவங்களுக்கு வந்து இவங்க செய்ய வேண்டிய விஷயம் எல்லாமே வந்து ஓல்டாக தான் இருக்க வேண்டும், ஓல்டாக தான் இருக்கும். அதான் சிறப்பு. ஒரு வண்டி வாகனம் வாங்குறோம் பழசு, ஒரு வீடு வாங்கினா செகண்ட் ஹேண்டு, சரியா, இப்படி எடுத்துக்கலாம். அப்போ இவங்க வந்து செருப்பே பார்த்தீங்க அப்படின்னா விலகுன்னு செருப்பு போடணும்னு ஆசைப்படுவாங்க. விலகுன்னு செருப்பு போடலாம், தப்பு இல்லை. ஆனால் தொழில் பண்ணுற இடங்கள்ல வந்து விலகுன்னு செருப்பு போடலாம். நீங்கள் சரிங்களா? செருப்பை வந்து ஓயாமல் கழுவக்கூடாது. இந்த சுக்கிரன் சனி சேர்க்கை ஆண்களுக்கு வந்து செருப்பை வந்து அதிகமாக கழுவு கழுவுன்னு கழுவி செருப்பை வந்து பளபளன்னு கொண்டு வர ஆசைப்படக்கூடாது. அதாவது உங்களுடைய ஆடை துணிமணிகளை வந்து அதிகமாக வந்து நீங்கள் வந்து துவைச்சி கொடுக்குறதான் சிறப்பு. ஆனால் அதில் கொஞ்சம் அழுக்கு இருக்கணும், அவ்வளோதான். சனி சுக்கிரன்னா ஆடை ஆபரணங்கள் சம்மந்தப்பட்ட விஷயம்தான். சனி அப்படிங்கிறது பழசு அழுக்கு சம்மந்தப்பட்டது. அப்போது உங்கள் துணிமணியை வந்து நீங்கள் கொஞ்சம் ஆடை எல்லாமே கொஞ்சம் அழுக்கு சார்ந்த அழுக்காக நீங்கள் போட்டு போகும்போது சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அமைப்பிற்கு அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முகத்தில் என்ன போடுவாங்க? சுக்கிரன் சனி சேர்க்கை அன்பர்கள் பாருங்கள், முகத்தில் வந்து தலைக்கு என்ன தேய்ச்சிட்டு முகத்துக்கும் சேர்த்து தேய்ப்பாங்க. அந்த பழக்கம் அவங்களுக்கு வரும். ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து காலத்தேவனுக்கு 2ஆம் இடம். சனி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் ஆயில் பொருள். அப்போ ஆயில் சம்மந்தப்பட்ட விஷயத்த முகத்தை தேய்ச்சிட்டு அப்புறம் தான் பவுடர் போடுவாங்க. செக் பண்ணி பாருங்க, சரியாக இருக்கும். அடுத்து இந்த சுக்கிரன் சனி சேர்க்கையால் வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு கேள்விக்குறி இருக்கும். திருமணம் தடை தாமதம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து குளறுபடி கொடுக்கும். தாம்பத்தியத்தில் வந்து இனிமையும் அதிகமாக இருக்கும், குளறுபடியும் அதிகமாக இருக்கும். அது அந்தந்த இடத்துக்கு தகுந்தாற்போல தான் நம்ம கணக்கெடுக்க முடியும். அடுத்து இந்த சுக்கிரனால் கிடைக்க வேண்டிய சுகபோகங்கள் அனைத்துமே வந்து இவங்களுக்கு வந்து கிடைக்கிறது வந்து எல்லாமே தாமதமாகவே கிடைக்கும், ஆனால் சிறப்பாக இருக்கும். அப்போ சுக்கிரன் அப்படிங்கிற அந்த ஒரு கிரகத்தை சனி பகவான் வந்து எங்கே இருந்து பார்த்தாலும் சரி, எந்த இடத்துல சேர்ந்து இருந்தாலும் சரி, அப்போ நீங்கள் வந்து ஒரு சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு சினிமா பாட்டு கேட்குறீங்களா, ஓல்டு பழைய பாட்டு தான் கேட்பீங்க, அதுதான் உங்களுக்கு காதுக்கு இனிமையாக இருக்கும். புதுசாக லேட்டஸ்ட்டாக வருது பார்த்தீங்களா, டப்பாங்குத்து பாட்டு மாதிரி வருதுல, அதெல்லாம் நீங்கள் கேட்க மாட்டீங்க. மெலடி சாங்காக கேட்டிங்கனாலும் சரி, சோக பாட்டாக கேட்டாலும் சரி, பழைய பாட்டாக இருக்கும். அதாவது இப்போ இருக்கிற இந்த ஏஜில் இருக்கிற பசங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னாச்சுன்னா, இப்போ எனக்கே எடுத்துக்கோங்க, எனக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா 90, 85, 70, 70க்கு மேலே, 85க்கு மேலே உள்ள சாங்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும் பார்த்தீங்களா. இந்த மாதிரி தான் உங்களுக்கு பாட்டு சாங்ஸ் பிடிக்குமே தவிர புதுசாக இப்போ தற்சமயம் 2023, 24 வர பாட்டு பிடிக்குமா பிடிக்காது. செக் பண்ணி பாருங்கள். உங்களை அறியாமலே உங்களுக்கு வந்து சிந்தனை போது அது மேலே தான் நாட்டம் இருக்கும். அதுதான் நல்லாவும் இருக்கும், கேட்குறதுக்கு இனிமையாக இருக்கும். இந்த இப்போ உள்ள விஷயத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக தேர்ந்தெடுக்க மாட்டீங்க. ஏன்னா புதுசு வந்து அவருக்கு ஆகாது, எல்லாமே ஓல்டு ஓல்டு ஓல்டு. அந்த மாதிரி போகும்போது தான் சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த சுக்கிரன் சனி வந்து உங்களுக்கு வந்து யோகமாக செயல்படணும் அப்படின்னாச்சுன்னா அம்மன் அருகில் இருக்கிற அம்மன் தெய்வங்களுக்கு வந்து நீங்கள் வந்து சுத்தமான நல்லெண்ணெயில் விளக்கு போடலாம். சுத்தமான நல்லெண்ணெயில் விளக்கு போடுறத வந்து எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி விளக்கு போடலாம். மண் விளக்கு, அகல் விளக்கு வச்சு நீங்கள் விளக்கு போடலாம். அது சுத்தமான நல்லெண்ணெயாக இருக்கணும். 5 வகை எண்ணெய் போட்டேன், 6 வகை எண்ணெய் போட்டுன்னு போடக்கூடாது, சரிங்களா? அடுத்து வந்து விநாயகர் கோவில், சரிங்களா? விநாயகர் கோவில் அம்பாள் தெய்வங்களுக்கு வந்து இந்த நல்லெண்ணெய் காப்பு சாத்துவாங்க. தெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னால் நல்லெண்ணெய் காப்பு சாத்துவாங்க. அந்த நல்லெண்ணெய் காப்பு சாத்துறதுக்கும் நீங்கள் சுத்தமான நல்லெண்ணெய் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். எண்ணெய் காப்பு சாத்துறதுக்கு என்ன வாங்கி கொடுத்தீங்கன்னா சுக்கிரன் சனி சிறப்பாக செயல்படும். இந்த சுக்கிரன் சனி சேர்க்கை இருக்கிறவங்க வந்து தெய்வங்களை வந்து அலங்காரமாக இருக்கும்போது நீங்கள் வந்து சாமி கும்பிடலாமான்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, பழமையான கோவிலில் இருக்கிற தெய்வமாக இருந்தால், அதாவது ஒரு 500 வருஷம் 1000 வருஷம் ஆச்சு, ஒரு சிவன் கோயிலுக்கு போகிறோம், அங்கே ஒரு காளியம்மன் கோயிலுக்கு போகிறோம், ஒரு மாரியம்மன் கோயிலுக்கு போகிறோம், எந்த கோயிலுக்கு ஒரு கோவிலுக்கு போகிறோம், அலங்காரமான பழமையான கோயிலுக்கு போகிறோம், அங்கே தெய்வம் அலங்காரமாக இருந்தால் நீங்கள் பார்த்து ரசிச்சிங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கும். தெய்வத்தை வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு யோகம் கிடைக்கும். புதுசாக ஒரு கோவில் கட்டியிருக்கிறாங்க, அந்த தெய்வத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வேஷ்டி, அதாவது பட்டு வேஷ்டி பட்டு துண்டு போட்டுக்கிறாங்க, முகத்தில் வந்து சந்தன காப்பெல்லாம் எதுவுமே சாத்தலை, ஆனால் வந்து சாமி சிலை வந்து கருப்பாக தெரியும். அப்படியே பார்த்தீங்கன்னா பட்டு வேட்டி கொடுத்து பட்டு இந்த மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி தெய்வத்தை வழிபாடு செய்யும்போது சிறப்பாக இருக்கும். அப்போ அலங்காரமாக இருக்கிறத நீங்கள் கும்பிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா என்ன ஆகும்னா, அது அலங்காரமாக இருக்கணும், கோவில் பழசாக இருக்கணும். சரி, கோவில் புதுசாக இருக்குது, சாமி சிலையில் வந்து இந்த அமைப்பு இருக்கணும். இப்படி கனெக்ட் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து இந்த சுக்கிரன் சனி சேர்க்கை வந்து உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து தெய்வங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, எந்த ஒரு பழமையான கோயிலுக்கு போனாலும் சரி, முதல்ல வந்து மறக்காமல் அந்த கோவிலில் வந்து இறைவனுக்கு அபிஷேகத்திற்கு, சரிங்களா, சுத்தமான நல்லெண்ணெய், தேன், அதே சமயத்தில் வந்து வாசனை திரவியங்கள் வந்து மறக்காமல் வாங்கி கொடுங்க. வாசனை திரவியங்களை வந்து எந்த அளவுக்கு வந்து பழமையான கோவில்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து சுக்கிரன் சனி சேர்க்கை வந்து யோகத்தை நோக்கியே அப்படியே நகரும். ஜாதகத்திலே வந்து சுக்கிரன் சனி சேர்க்கை இருந்து அப்படின்னாச்சுன்னா தோஷங்கள் வந்து அடிபட்டு போகும். தோஷம் அப்படின்னா சுக்கிர தோஷம் எதில் செயல்படுங்க? சுக்கிர தோஷம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா திருமணத்தில் மட்டும்தான் வரும். சுக்கிர தோஷம் வண்டி வாகனத்தில் வராது. சுக்கிரம் அப்படிங்கிறது வந்து சுத்தமான காமத்தை கொடுக்குற கிரகம். அப்போ காமம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஒரு குளறுபடி வரும்போது குடும்பத்தில் பிரச்சனை வந்துடும். அந்த விஷயத்தில் இருக்கிற தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறது இந்த மாதிரி அபிஷேகங்கள் பண்ணும்போது நிவர்த்தி ஆகும். அடுத்து வந்து இந்த சுக்கிரன் சனி சேர்க்கை இருக்கிறவங்க வந்து பட்டு சேலை இந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு ரொம்ப லட்சரியாக போகணும்னு நீங்கள் ஆசைப்படாதுங்க. சும்மா சிம்பிளாக போங்க, அதான் உங்களுக்கு பரிகாரம். ஒரு தங்க நெக்லஸ்ஸு அப்படிலாம் போட்டிங்கன்னா அந்த நெக்லஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அழுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அழுக்கு சேர்ந்து ஐயோ நெக்லஸ் அழுக்காக இருக்குதே, டிசைன் பழசாக இருக்குது, டிசைன் பழசாக இருக்குன்னு கொடுத்துட்டு மாற்றக்கூடாது. பழைய டிசைன் தான் உங்களுக்கு சிறப்பு. புது டிசைனை தான் நம்ம போடணும்னு நீங்கள் அடம் பிடிச்சிங்கன்னா சுக்கிரன் தோஷமாக செயல்படுவார். பழைய டிசைன் பழசு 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 பழசுன்னு நீங்கள் பழசை பார்த்து தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நகை வாங்க போகிறோம், புதிய நகை வாங்குவதை விட பழைய நகை யாராவது சேல்ஸ் பண்ணிக்காங்க அந்த நகை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு யோகம் சிறப்பாக இருக்கும். புதிய நகை அப்படிங்கிறது வந்து தோஷத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ நகையில் அழுக்கு சேர்ந்தாலும் சரி, கையில் வந்து காப்பு போட்டிருக்கோம், கையில் கை செயின் போட்டு கீ செயின் போட்டிருக்கோம், செயின் போட்டிருக்கோம், அதில் வந்து அழுக்கு சேர்ந்துட்டு இருக்குது, நம்ம அதை சுத்தம் பண்ணணும்னு சொல்லி ப்ரெஸ்ஸை போட்டு தேய்க்கக்கூடாது. அது அழுக்காக இருந்தால் அது அப்படி இருக்கட்டு, அழுக்கு தான் யோகம்னு ஆகிப்போச்சு. யோகத்தை போய் நம்ம போய் அதை வந்து தொடச்சி ஏன் எடுக்கணும்? சுக்கிரன் சனியை வந்து மிகுந்த யோகத்தை கொடுக்கும். ஒரு ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் சனி சேர்க்கை இருக்குன்னா அவங்க வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக பொருளாதார ரீதியாக, பண ரீதியாக, மன ரீதியாக வாழ்க்கையில் ஒரு உச்சத்தை அடையாமல் அவங்க ஜீவன் அவங்களோட கழியாது. அப்போ அந்த தோஷத்தை வந்து அந்த யோகத்தை வந்து நம்ம வந்து அழுக்காக இருக்குன்னு சொல்லி நம்ம கழுவக்கூடாது, அவ்வளோதான். அப்படியே தூக்கி கழுத்தில் போடுங்க, அதான் உங்களுக்கு யோகம், சரிங்களா? அடுத்து வந்து இந்த சுக்கிரன் சனி சேர்க்கை இருக்க அன்பர்களுக்கு வந்து எப்போவுமே வந்து மாமியார் இருக்கிறாங்கன்னா அவங்க காலை வந்து நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கினீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தொழில் வந்து மிகுந்த லாபத்தை கொடுத்து கொண்டே இருக்கும்.
தொழிலில் வந்து ஏன்னா காலதேவனுக்கு 7ஆம் இடம், காலதேவனுக்கு 10ஆம் இடம் ரெண்டுமே வந்து ஒன்றா சேருது. 7 10 நண்பர்கள், பார்ட்னர்ஷிப், சுக்கிரன் அப்படிங்கிறது மாமியார். அதே சமயத்தில் வந்து இந்த சேர்க்கை இருக்க அன்பர்கள் வந்து சுக்கிரன் சனி சேர்க்கை இருக்க அன்பர்கள் வந்து மனைவிக்கு வந்து நீங்கள் போடுற செருப்பு வேணால் விலை கம்மியில் போட்டுக்குங்க, உங்களுடைய மனைவியோட கால்களில் அணிகிற மாதிரி இருக்கிற கொலுசு, செருப்பு இதெல்லாம் வந்து நீங்கள் விலை கூடின லட்சரியாக செருப்பு எடுத்தீங்கன்னா 1000 2000 இப்படி செருப்பு, கொலுசு எடுத்தீங்கன்னா பெரிய ஜல் ஜல் சலங்கை வச்சு பெரிய இந்த மாதிரி கொலுசு இந்த மாதிரி நீங்கள் வாங்கி போட்டு அழகு பார்த்தாலே உங்களுக்கு வந்து சுக்கிர தோஷம் நிவர்த்தி ஆகும். நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, யாருக்கு சுக்கிரன் சனி சேர்க்கை அவங்க எப்படின்னு கேட்டால் அவங்க பழசாக தான் இருக்கணும், பழையதாக தான் இருக்கணும். வர்றவங்களுக்கு சுக்கிரன் அப்படிங்கிற மனைவி, அந்த மனைவிக்கு நீங்கள் வந்து அந்த விஷயத்தை செய்யும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து அந்த யோகம் சிறப்பாக செயல்படும். சரி, பெண்கள் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னாச்சுன்னா கணவருக்கு அந்த மாதிரி அமைப்பு வாங்கி கொடுங்க. கணவருக்கு வந்து காலை கொலுசு வாங்கிக்கலாம்னு கேட்காதுங்க, கணவர் செருப்பு அந்த மாதிரி வாங்கி கொடுங்க. சரிங்களா? ஆனால் அந்த சுக்கிரன் சனி சேர்க்கை வந்து இருக்கிற அன்பர்களுக்கு வந்து ஒரு நெகட்டிவ் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, அதாவது இந்த சுக்கிரன் சனி சேர்க்கை நம்ம ஜாதகத்தில் இருந்துட்டு நம்மளுக்கு வந்து ஏழரை சனியோ அஷ்டம சனியோ வரும்போது தான் இந்த சுக்கிரனை வந்து துவைச்சி எடுப்பார் சனி பகவான். அதுவரை ரெண்டு நட்பாக தான் இருப்பாங்க. சுக்கிரன் சனி அப்படிங்கிறது மிகுந்த நட்பாக இருக்கும். அந்த அஷ்டம சனி ஏழரை சனியாக உள்ளே வரும்போது அவருடைய முதல் பார்வை முதல் பிடியை சுக்கிர பகவான் தான் பிடிச்சி நெருக்குவார். அந்த சுக்கிரன் சம்பந்தப்பட்ட காரக உறவுகள் அடி வாங்கும். சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வண்டி வாகனங்கள், சுக்கிரன் அப்படிங்கிறது சொல்லக்கூடிய அந்த காமம் சம்பந்தப்பட்ட விஷயம், அதாவது கணவன் மனைவிகள் வந்து ஒற்றுமை இல்லாமல் போய் கணவன் மனைவி பிரிக்கிறது, அந்த சுக்கிர தோஷம் வந்து அப்போ தான் வெளியே வரும். நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்கறது அப்படிங்கிற மாதிரி. அப்போ சுக்கிரன் சனி சேர்ந்துருக்கிறவங்க வந்து அஷ்டம சனி ஏழை சனி நடக்கிற காலங்களில் மட்டும் நீங்கள் வந்து ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். மனைவி அல்லது வந்து வண்டி வாகனம் வீடு வாசல் சொத்து சுகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஒரு பிரச்சனையை கொடுக்கும். அந்த மாதிரி நேரங்களில் வந்து நீங்கள் அஷ்டம சனி ஏழை சனி வரப்போகுதா, ரைட்டு, நமக்கு இந்த அமைப்பு இருக்குது, அப்போ நம்ம வந்து என்ன பண்ணால் மனைவிக்கு உண்டான மெடிக்கல் செக்கப்பெல்லாம் முதலே பண்ணிடணும். ஏன்னா சுக்கிரன் அப்படின்னாலே கிட்னி, வயிறு, அடி வயிறு, இது எல்லாமே அவர் தான் அதிபதி. மர்ம உறுப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு அவர் தான் அதிபதியாக வர்றாரு. அப்போ அந்த மாதிரி இடங்களில் வந்து பிரச்சனைகளை உருவாக்குறதுக்கு சனி பகவான் ஈஸியாக வேலை செய்வார். ஏன்னா சனி பகவானும் சுக்கிர பகவான் நட்பு. ஆனால் சனி பகவான் வந்து திசா புத்தி நடக்கும்போது வேற விதமாக செயல்படுவார். அதே அஷ்டம சனி ஏழை சனியாக வரும்போது கர்மாவின் அடிப்படையில் வந்து அவர் வேலை செய்வார். கர்மாவின் அடிப்படையில் வேலை செய்யும்போது அவருக்கு வந்து இந்த நீ நட்பு நீ பகை இதெல்லாம் கணக்கே கிடையாது. தப்பு பண்ணியா அடி, என்ன பண்ணா உத, இதுதான் அவருடைய கான்செப்ட். அதே நட்பு ரீதியாக வந்து திசா புத்தியாக வேலை செய்யும்போது என்ன ஆகுன்னா அவருடைய ஆதிபத்தியம் என்ன, அந்த ராசிக்கு அவர் யோகரான்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பார். அவ்வளோதான் வித்தியாசம். அதனால தான் நான் ஏற்கனவே சொல்லுவேன், அஷ்டம சனி ஏழை சனி நடந்தாலும் சரி, நீங்கள் வந்து எங்கள் ராசிக்கு சனி பகவான் யோகரு, அவர் வந்து எங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, எங்களுக்கு தொந்தரவு கொடுக்க மாட்டார் அப்படிலாம் யாரும் கணக்கு பண்ணவே பண்ணாதுங்க. உங்கள் கணக்கு அங்கே தப்பாக போகும்.
ஏன்னா ஒரு வீட்டுக்கு ஒரு சனி பகவானை ரெண்டு நிமிஷம் பிரித்து பாருங்க. சனி பகவான் வந்து திசா புத்தி நடக்கும் அன்பர்களுக்கு, இப்போ ரிஷப லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு, இல்லை துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சனி திசை வருது, சனி திசை யோகம். அப்போ என்ன பண்ணுவாருன்னா உங்கள் வீட்டுக்கு அவர் வந்து ஒரு உரமுறையாக விருந்தாளியாக கை நிறையா முட்டாய் ஜாக்கெட்னு அப்படி பேக்கில் வாங்கிட்டு அப்படி கொண்டு வருவார். இருந்தா உன் ராசிக்கு நான் யோகத்தில் இருக்கிறேன், இந்த முட்டாய் பொடி சாக்லேட் பொடி அதை பொடி இதை பொடி அள்ளி கொடுப்பார். இது திசா புத்தி அமைப்பில் வேலை செய்யும் போது. கர்மாவின் அடிப்படையில் வரும்போது அவர் எப்படி செய்வாருன்னு கேட்டிங்கன்னா, நான் உணர்ந்த விஷயத்தை சொல்கிறேன். வீட்டுக்கு வரும்போது ஒரு பிஞ்சு போன விளக்குமாறு, அதாவது சீமாறு பிஞ்சு போன விளக்குமாறு, ஒரு சுண்ணாம்பு அடிக்கிற ஒரு டப்பா, சரிங்களா, ஒரு ப்ரெஸ்ஸு, பிஞ்சு போன ஒரு ப்ரெஸ்ஸு, இவ்வளோத்தையும் கொண்டு தான் வீட்டுக்கு வருவார். வந்தவொடனே என்ன பண்ணுவாருன்னா, டக்கு டக்கு நான் வீடை சுத்தம் பண்ணி ஒட்டடிக்க போகிறேன், எல்லாம் தள்ளி வெளியே போட அப்படிம்பாரு. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், உடனே ஓடி வந்த உடனே மற்ற பொருளை எடுத்து போகிற வைக்கிறதுக்கு முன்னால் இந்த பூஜை ரூமில் இருக்கிற பொருளை தான் முதல்ல எடுத்து பத்திரமா எடுத்து ஓரமாக்கன்னு ஓரமாய்ப்போம். முடிஞ்சு போச்சா? நம்மளுக்கு யார் காவலோ, நம்மளுக்கு யார் வந்து நம்ம கஷ்டத்தை தீப்பா நம்ம நினச்சி நம்ம டெய்லி விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுருக்கோமோ, நம்ம கையாலேயே அவங்கள எடுத்து ஓரமாக்கி வைக்க வச்சிருவாரு. நம்ம ஓரமாக வச்சிருவோம். முடிஞ்சு போச்சு. அப்போ நம்ம கும்பிட்ற தெய்வம் வந்து கண்ணை கட்டிட்டார், தூக்கி ஓரமாக வச்சிருவோம். அதுக்கப்புறம் அவர் வந்து இந்த பூஜை ரூமில் வந்து இந்த இடத்துல ஏறுறாரு அப்படின்னாச்சுன்னா, நம்ம வந்து சாமி கும்பிட்றதுக்காக ஏறுவோம். அவர் எதுக்கு ஏறுவார்? செருப்பு காலோட தான் நின்று ஏறி தான் ஒட்டை அடிப்பார், சுத்தம் பண்ணுவார். ஏன்னா அவருக்கு அது தொழில், நம்மளுக்கு தான் தெய்வம், நம்மளுக்கு தான் பூஜை ரூம்பு. அவருக்கு வந்து அது ஒற்றை அடித்து சுத்தம் பண்ண வேண்டிய ரூம், அவ்வளோதான். இந்த அமைப்பில் அவர் உள்ளே வரும்போது தான் அடி பலமாக இருக்குது. அதனால தான் நான் வந்து எல்லாத்தையுமே தெளிவாக சொல்கிறது, அஷ்டம சனி ஏழை சனி நடக்குது அப்படின்னாச்சுன்னா சனி பகவான் உள்ளே வர்றாரு அப்படிங்கும்போது நீங்கள் வந்து சனி வந்து எங்களுக்கு யோகரு, எங்களுக்கு வந்து கெட்டல் பண்ண மாட்டார், எங்கள் ராசியை பார்த்து மெதுவாக அடிப்பார், தப்பி விடுவார்லாம் நினைக்காதுங்க. அடி அப்படிங்கிறது வந்து நம்ம ராசி லக்கணத்தில் சனி பகவான் வந்து எந்த அமைப்பில் இருக்கிறாரோ அந்த அமைப்புக்கு ஏற்ற அடி விழுந்துக்கிட்டே இருக்கும். இது அஷ்டம சனி ஏழரை சனி. திசாபுத்தி அப்படிங்கும்போது எப்போ வந்தா நீ நல்லா இருக்கிறியா, உனக்கு இந்த புது துணி பட்டு துணி, இந்த உனக்கு வந்து முட்டாய், இந்த வண்டி வாகனம் இப்படி வாங்கி கொடுத்துக்கிட்டே இருப்பார். இதெல்லாம் வந்து அனுபவத்தில் உணர்ந்த விஷயம் தான், சரிங்களா? அப்போ சுக்கிரன் சனி சேர்க்கை இருக்க அன்பர்களுக்கு வந்து அஷ்டம சனி ஏழை சனி வரும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்ற காலங்களில் வந்து நீங்கள் எல்லாத்தையுமே வந்து எந்த விஷயம் எடுத்தாலும் சரி பழசாகவே நீங்கள் விரும்பி ஒரு விஷயத்தை செய்யும்போது என்ன ஆகுன்னா இந்த சுக்கிரன் சனி யோகத்தை கண்டிப்பாக செய்து கொண்டே இருக்கும், தோஷத்தை வெளிப்படுத்தாது, சரிங்களா? எல்லா அனுபவத்தில் எடுத்த விஷயம்தான். நான் சொன்ன விஷயத்த ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா உங்கள் வாழ்க்கையில் அப்படியே யோசிச்சு நீங்கள் நடக்கிற விஷயம் கரெக்டாக செக் பண்ணி பாருங்கள். சரியாக நூல் பிடிச்ச மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும், ஒரு நூலில் மைனஸாக வரவே வராது, சரிங்களா? சரி, இது போல் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பரிகாரம், ராசி பரிகாரம், நட்சத்திர பரிகாரம், ராகு பயிற்சி, சனி பயிற்சி, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட விஷயம் போட்டிருக்கிறேன். நண்பர்கள் வந்து பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், சேனலில் பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், தெளிவாக உங்களுக்கு எல்லா விஷயத்துக்கும் உங்களுக்கு விடை இருக்குதாங்க, சரிங்களா? சேனல் நேம் என்னன்னு கேட்டால் ஸ்ரீ முத்தாரம்மன் அனுபவ ஜோதிடம். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.